பூரா அம்மா வந்து பக்கத்து வீட்டு இந்த கார்த்தனுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கணும். அவையும் சின்ன சின்ன கார்த்தன்கள் செய்யணும். அப்போ திடீரெண்டு எனக்கு இங்கே பாருங்கோ, சலாட் கண்டுகள் தந்திருக்கணும். நட்டு எடுக்க சொல்லி சலாட் கண்டுகள் எல்லாம் தந்திருக்கணும். அதே நேரத்தில் அவை இந்த தோட்டத்தில் விளைஞ்ச வெங்காயத்தாளும் தந்திருக்கணும். இதை சமைச்சு சாப்பிட சொல்லி ரெண்டபடியாக இன்றைக்கு ஒரு சமையல் ஒன்று சொல்லி இதில் செய்வோம். அதையும் நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பக்கத்து வீட்டு அம்மா தந்த வெங்காயத்தாளை நான் வெட்டி முட்டை போட்டு ஒரு ஆம்லெட் ஒன்று போட போகிறேன். அதைத்தான் உங்களுக்கு காணொலியாக காட்ட போகிறேன். அதுக்காக முதல்ல நாம் இதை வடிவாக க்ளீன் பண்ணி எடுக்க வேணும். தோட்டத்திலேருந்து கொண்டு வந்தபடியாக எனக்கு அங்கேயே கழுவி எடுக்கிறதுக்கு நேரம் காணாமல் போயிட்டுது, வேறு வேலையில் இருந்தபடியாக. ரெண்டபடியாக நான் வீட்டை கொண்டு வந்து தான் இதை க்ளீன் பண்ணுறேன். வடிவாக அந்த வெங்காயத்தாளினுடைய கரைப்பகுதிகள் கரைப்பகுதி அந்த இலப்பகுதிகள் எல்லாத்தையும் வடிவாக எடுத்து சுத்தம் செய்து ரெண்டு மூணு தண்ணியில் நாங்கள் வடிவாக நல்ல வடிவாக கழுவி எடுத்து தான் இதை வெட்டி நாங்கள் எடுக்க வேணும். அதுக்கான ஆயத்தம் தான் செய்து கொண்டு இருக்கிறேன் பாருங்கோ. இந்த வெங்காயத்தாள் வந்து இந்த வருஷம் நட்டு பயிரிட்டு எடுத்த வெங்காயத்தாள் இல்லை. அவவோட கதைக்கு அவ சொன்னால் இது போன வருஷம் தாங்கள் அக்டோபர் நவம்பருக்கு இடையில நட்ட வெங்காயம்னு சொல்லி அதுதான் விரைவாக வளர்ந்து நல்ல வடிவாக முத்தி நல்ல பெரிய அளவில் வந்திருக்குது என்று சொல்லி எனக்கு சொன்னவா. இப்போ நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. வெங்காயத்தாளை பார்க்கவே தெரியுது, நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. போன வருஷம் நட்டபடியாக வெங்காயத்தோடைய சேர்த்தே பிடுங்கிட்டினோம். நார்மலாக பார்த்தா வெங்காயத்தோடு சேர்த்து பிடுங்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். தாள்களை மட்டும் வெட்டி எடுத்தால் அது மீண்டும் முளைச்சி வரும். ஆனால் வெங்காயத்தினுடைய வளர்ச்சி குறைஞ்சிடும். நாங்கள் தாள்களை வெட்டிட்டு வெங்காயத்தை விட்டால் வெங்காயத்தினுடைய வளர்ச்சி அவ்வளவு நன்றாக விளையாதுன்னு சொல்லி சொல்லுவினோம். ஆனால் எங்களுக்கு தாள் தானே முக்கியமாக தேவைப்படுது. ரெண்டபடியாக தாளில் வந்து இந்த வெங்காயத்தாளை வந்து மிகவும் சத்து இருக்குது. ரெண்டபடியாக நாங்கள் அதை ஒம்லெட்டுக்குள்ளே போட்டு அல்லது வேறு விதமாக சமைச்சு வறுத்து குழம்பு வச்சு பல விதமாக இந்த வெங்காயத்தினுடைய தாளை பயன்படுத்துவார்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒம்லெட்டுக்குள்ளே நாங்கள் இந்த வெங்காயத்தாளை போடைக்குள்ள புறம்பான ஒரு டேஸ்ட் இருக்குது. அது அதுக்காகத்தான் நான் இந்த வெங்காயத்தாளில் ஒரு ஒம்லெட் போடுவோம். ஆனால் வரையும் நான் செய்திருக்கிறேன் முதல் வேறு வெங்காயத்தாளில். ஆனால் இது ஒம்லெட்டுக்குன்னு சொல்லியே நான் இதை தயார் பண்ணுறேன். ஏன்னு சொன்னால் நல்ல ஃப்ரெஷ்ஷாக பறித்து எடுத்து தந்தவா. அதை நாங்கள் முட்டையில் போட்டு ஒம்லெட்டாக சாப்பிடல இன்னும் எங்களுக்கு சத்து கூடவாக இருக்கும். இந்தபடியாக நான் ஒம்லெட் செய்வோம்னு சொல்லித்தான் முடிவெடுத்திருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா வெங்காயத்தாலும் நல்ல வடிவாக க்ளீன் பண்ணியாச்சு. இனி நாங்கள் இதை அழகாக சின்ன சின்னதாக ஒம்லெட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வெட்டி எடுத்து கொள்ள வேணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு தேவையான முட்டையெல்லாம் ஆறு முட்டை எடுத்து வடிவாக நான் உடைச்சி எடுத்திருக்கிறேன். இதுக்கு தேவையான உப்பு போட்டிருக்கிறேன். மஞ்சளும் போட வேணும். அதே நேரத்தில் உப்பும் போட வேணும். இனி உப்பு தான் போட போகிறேன். எல்லாத்தையும் போட்டு நல்ல வடிவாக நாங்கள் அடிச்செடுக்க வேணும். அடிச்செடுத்துட்டு நாங்கள் ஆம்லெட் செய்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். இந்த ஆம்லெட் செய்கிறதுக்கு நாங்கள் முதல்ல எண்ணெய் விட வேணும். உங்களுக்கு என்ன எண்ணெய் விருப்பமோ அந்த எண்ணெயை நீங்கள் விட்டுக்கொள்ளலாம். ஆனால் நல்லெண்ணெய் வந்து சிறந்தது, உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். தேங்காய் எண்ணெயும் நன்றாக இருக்கும். உங்களுக்கு என்ன எண்ணெய் வசதியாக இருக்கிறதோ நீங்கள் அந்த எண்ணெயை பாவித்து இந்த ஆம்லெட்டை நீங்கள் செய்து கொள்ளலாம். ஆனால் ஆரோக்கியமான எண்ணெய்களை பாவிப்பது உடம்புக்கு நல்லதென்று உங்களுக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா எண்ணெயெல்லாம் கொதித்த பிறகு நான் வந்து வெங்காயத்தை வெட்டி வச்ச வெங்காயத்தாள்கள் வெங்காயம் எல்லாத்தையும் இதுக்குள்ள வெங்காயத்தோடு சேர்ந்து தான் இந்த தாள் வந்தது. ரெண்டபடியாக நான் இதுக்காக வெங்காயம் நான் பாவிக்கல. அந்த வெங்காயத்தினுடைய அடிப்பகுதியில் வந்த வெங்காயமும் சிவப்பு ப சிவப்பு காய் மிளகாய் பச்சை மிளகாயும் நான் இதுக்குள்ள போட்டிருக்கிறேன். ஏன்னு சொன்னால் பச்சை மிளகாய் இருந்தால் தான் நான் பச்சை மிளகாய்க்குள்ள போடிக்கல பச்சை மிளகாயை இந்த ப வெங்காயத்தாளும் பச்சையாக இருக்கிறபடியாக தெரியாது. இது கொஞ்சம் அழகாகவும் இருக்கும், ஆனால் சுவையாகவும் இருக்கும், அதே நேரம் காரமாகவும் இருக்கும். என்றபடியாக நான் இந்த சிவப்பு பச்சை மிளகாயை நான் தெரிவு செய்திருக்கிறேன். பாருங்கோ, நல்ல வடிவாக எல்லாத்தையும் வதக்கி இப்போ எடுக்க வேணும். நாங்கள் முட்டைக்குள்ளேயே உப்பு போட்டிருக்கிறோம். உங்களுக்கு வேணும்னு சொன்னால் இந்த இது வெங்காயம் வதங்கிக்குள்ளேயும் கொஞ்சம் உப்பை நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். அதிகமாக நான் வெங்காயத்தாள் ப பாவிச்சிருக்கிறேன்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் வெங்காயத்தாள் வந்து வதங்க வதங்க சுருங்கி சுருங்கி கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். ரெண்டபடியாக நான் அதிகமான வெங்காயத்தாளை பாவிச்சேன். நான் இது வெங்காயத்தாள் ஆம்லெட் ரெண்டபடியாக இதில் வெங்காயத்தாளை நான் அதிகமாக பாவிச்சிருக்கிறேன். இது சாதாரண ஆம்லெட் இல்லை, வெங்காயத்தாள் ஆம்லெட் ரெண்டபடியாக நான் அதிகமான வெங்காயத்தாளை பாவிச்சிருக்கிறேன்றதை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவாக வதங்கி வந்துட்டுது. வெங்காயத்தாள் எல்லாம் நல்ல வடிவாக வதங்கி வந்துட்டுது. போட்டிருந்த சிவப்பு மிளகாயும் நல்ல வடிவாக வதங்கி வந்திருக்கு. இப்போ நாங்கள் இந்த அடித்து வச்ச முட்டையை நல்ல வட்டமாக ஊற்றி எடுக்க வேணும். ஊற்றி வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அளவில் நல்ல மெல்லிய நெருப்பில் தான் நாங்கள் இந்த ஆம்லெட்டை செய்தெடுக்க வேணும். அதிக கூடின நெருப்பில் நாங்கள் வச்சு இந்த ஆம்லெட்டை செய்த மாதிரி இருந்தால் கருகிற நிலைக்கு வந்துடும். என்றபடியாக நீங்கள் ஒரு நடுநிலைமையான ஒரு ஆக குறைஞ்ச ஒரு வெப்பநிலையில் வச்சு நீங்கள் இந்த ஆம்லெட்டை செய்கிறதான் சிறந்ததுன்னு சொல்லி நான் சொல்லுவேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவாக வந்திருக்கு. நான் இதை எனக்கு அப்படியே போட்டு பிரட்டி தூக்கி பிரட்டி எல்லாம் செய்ய தெரியாது. என்றபடியாக நான் கோடு போட்டு அதை வெட்டி தான் நான் அதை பிரட்டி பிரட்டி எடுக்க போகிறேன்னு பாருங்க. இப்போ நடுவாலையெல்லாம் நான் கோடு போட்டு சைட்டாலையெல்லாம் கோடு போட்டு அதை வெட்டி எடுத்து தான் பிரட்ட போகிறேன். அப்படியே தூக்கி ஆம்லெட்டாக எனக்கு பிரட்டுறதுக்கு இன்னும் தெரியாது, இன்னும் பழகி இல்லை. பழகி ஒரு நாளைக்கு நான் அப்படி உங்களுக்கு செய்கிறதுக்கு முயற்சி செய்கிறேன். இப்போ நான் இதை வெட்டி வெட்டி தான் பிரட்டி எடுக்க போகிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே நல்ல வடிவாக பிரட்டி விட்டாச்சு. ஆனால் நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி நீங்கள் மெல்லிய நெருப்பில் வச்சு தான் இந்த ஆம்லெட்டை செய்யணும். இல்லைன்னு சொன்னால் கருகிடும். நல்ல ஸ்லோவாக அடுப்பை குறைச்சி போட்டு செய்யுங்கோ. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டையெல்லாம் வடிவாக பிரட்டி நல்ல வடிவாக அவிஞ்சு வந்துட்டுது. இப்போ எங்களுக்கு நல்ல சுவையான ஆம்லெட் ஒன்று ரெடி ஆகி ஆயிட்டுது. பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்குது, அதே நேரத்தில் நல்ல வாசனையும் வந்து கொண்டு இருக்குது. நாங்கள் இதை நூடுல்ஸ் ஸ்பெக்கட்டியோடு தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். ரெண்டபடியே நல்லா கொஞ்சம் தொக்கியாக தான் நான் இது போட்டிருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது சாதாரண ஆம்லெட்டை விட கொஞ்சம் அளவில் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஏன்னு சொன்னால் இதை நாங்கள் நூடுல்ஸோடு தான் சாப்பிட போகிறோம். இன்னும் நூடுல்ஸ் ரெடியாக இல்லை. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினா நான் தான் நான் போடுற காணொலியெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் ஒரு ஒரு சிறந்த காணொலியுடன் உங்களை சந்திக்கிறேன். இதோட இந்த காணொலியை நான் முடிவுக்கு கொண்டு வரேன். நன்றி, வணக்கம். இதில் நீங்களும் வடிவாக இப்படி செய்து பார்த்துட்டு உங்களுடைய தோட்டத்தில் இருக்கிற வெங்காயத்தாள் எல்லாத்தையும் பறித்து இப்படி அழகான ஒரு ஆம்லெட் ஒன்றை செய்து சுவைத்து பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லி எனக்கு கொமெண்டில் தெரிவிங்கோ. உங்களோட ஆதரவு தான் என்னை வளர வைக்கும். நன்றி, வணக்கம்.